இவங்க விவசாயத்துக்கு நான் தனி பட்ஜெட் போடுறேன், தொழில்துறைக்கு நான் முயற்சி எடுக்கிறேன், சிப்காட் கொண்டு வர்றேன், ஏகப்பட்ட நிர்வாகத்தை கொண்டு வரேன், புது கம்பெனி கொண்டு வரேன், இன்வெஸ்டர் கொண்டு வரேன்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நம் விவசாயிகளை அழிச்சிட்டு, விவசாயத்தை அழிச்சிட்டு இரும்புவா நம்ம சாப்பிட முடியும்? நம்ம முதல்வர் என்ன பண்ணுறாரு, நான் டெல்டாக்காரன், நான் டெல்டா நாயகன் சொல்லிக்கிறாரு. ஆனால் டெல்டாக்காரன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தனி பட்ஜெட் போடுறாங்க, நான் விவசாயத்துக்கு தனி முக்கியத்துவம் கொடுக்குறேன்றாங்க. இன்னைக்கு நெல் அது பாதுகாக்கிறதுக்கு ஒரு கூரை போடுறது கூட பட்ஜெட் போடலையா? பட்ஜெட் போட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு கூரை கூட போட முடியல இவங்களால. 3.72 லட்சம் டன்னுன்றது சாதாரணம் கிடையாது. இன்னைக்கு சந்தை மதிப்போட ரேட்டு 1500 கோடி. 1500 கோடி மக்களோட பணம் மட்டும் வீணாகாம இவங்களுடைய நிர்வாக திறமையின்மையால விவசாயிகளோட ரத்தமும் உழைப்பும் வீணடிக்கப்படுது. இவங்க ஆட்சிக்கு வரும்போது 5.6 இருந்தது. இன்னைக்கு 0.09% தான் விவசாய வளர்ச்சி. ஒரு விவசாயம்ன்றது ஒரு இந்த நாட்டோட முதுகெலும்பு. விவசாயம் இல்லைன்னா நம்ம சாப்பிடவே முடியாது. எல்லாருக்கும் உணவளிக்கக்கூடியவன் தான் விவசாயி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயத்துறையில வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும். எப்போ வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும்? இவங்க தனி பட்ஜெட் போட்டதுனால. முதல்ல 10.25% நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சிருந்தோம் இவங்க ஆட்சிக்கு வரும்போது இருந்தது தானிய உற்பத்தியில. இவங்க எப்போ ஆட்சிக்கு வந்தாங்களோ இன்னைக்கு டேட்ல -8%. உங்களுடைய எண்ணமே என்னன்னா, எல்லாரும் இந்த விவசாயத்தை விட்டு வெளியேறணும், இந்த இடத்துல ரியல் எஸ்டேட்டுக்காரங்களுக்கு விற்கணும்.
shreetv நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான டாபிக் பேச இருக்கிறோம். ஏன்னா இது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுவும் பேச போகிறதில்ல. என்னன்னா, இவர்களுக்கு ஆதரவாக அவ்வப்பொழுது எழுதக்கூடிய ஒரு செய்தித்தாளில் வந்த ஒரு கட்டுரை, மிக முக்கியமான கட்டுரை. நேற்று இந்து தமிழ் திசையில் வந்த ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையின் தலைப்பே நமக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்ததற்கு அப்படிங்கிறது தான். விவசாயத்தில் வீழ்ச்சி, உடனடி நடவடிக்கை அவசியம் அப்படிங்கிறது. தமிழகத்துடைய விவசாயம், இன்னும் சொல்லப்போனால் டெல்டா, தஞ்சாவூர் நெற்களஞ்சியம் அப்படின்லாம் ஒரு பக்கம் பேசியிருந்தா கூட இந்த முதல்வரும் தன்னை டெல்டாக்காரன்லாம் சொல்லிக்கிறாரு. வெளிநாடுகளிலிருந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் பித்துனா கூட விவசாயத்தில் வீழ்ச்சி, அதுவும் மைனஸில் போயிருக்கு அப்படிங்கிறத இந்த கட்டுரை சொல்லியிருக்காங்க. இது குறித்து நம்ம யார்கிட்ட இன்னும் பல விஷயங்களை கேட்கலாம் அப்படின்னு சொன்னால், பாஜகவுடைய விவசாய அணி இருக்கு, அதனுடைய மாநில துணைத் தலைவராக ராஜேஷ் குருசாமி அவர்கள் இருக்கிறார். அவர் இப்பொழுதும் ஹார்டிகல்ச்சர் அந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலேயே அவர் தனியாகவும் ஈடுபட்டிருக்கிறார். அதனால அவரை நம்ம ஸ்டுடியோவுக்கு அழைச்சிருக்கோம். அது குறித்து அவர்கிட்ட பல விஷயங்களை கேட்போம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
நீங்க அந்த கட்டுரையை படிச்சீங்களா?
ஆமாம், நேற்று பார்த்தேன். அதுவே பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் இது. ஏன்னா இது வந்து ஆர்பிஐலேருந்து அறிக்கை ஒன்று கொடுக்குறாங்கன்னா அது வந்து ஒரு மரண செய்தியாக தான் நம்ம பார்க்கணும். அதாவது தமிழ்நாடு அரசு பொருளாதாரத்தில் வளர்ந்துட்டோன்னு ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. அது கரெக்டாக இல்லையான்னு தெரியல. அவங்க 9.69% நாங்கள் வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மார்க்கெட்டில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி நாங்கள் வெற்றிகரமாக நடத்திட்டோம்னு. அதே போல் உலக நாடுகளோட போட்டி போடுறாங்க.
மாநிலத்தோட இல்ல உலக நாடுகளோட போட்டி போடுறோம்.
இது ஒரு உலகத்துக்கே எக்ஸாம்பிள் வேற சொல்லிக்கிறாங்க திராவிட மாடல் அரசோட தலைவரை. ஆனால் இன்னைக்கு இதனுடைய ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம RBI லேட்டஸ்ட்டாக ஒரு அறிக்கை வந்திருக்கு, அதை நான் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துறையில் இவங்க ஆட்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா 2021-22 நம்ம 5.6% வளர்ச்சி இருந்தது. இவங்க ஆட்சிக்கு வந்த அடுத்த வருஷமே அது வந்து 2.25% மாறிடுச்சு, சரிவு ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு டேட்டில் 0.09% ஆயிடுச்சு. இவங்க விவசாயத்துக்கு நான் தனி பட்ஜெட் போடுறேன், தொழில்துறைக்கு நான் முயற்சி எடுக்கிறேன், சிப்காட் கொண்டு வர்றேன், ஏகப்பட்ட நிர்வாகத்தை கொண்டு வரேன், புது கம்பெனி கொண்டு வரேன், இன்வெஸ்டர் கொண்டு வரேன்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நம் விவசாயிகளை அழிச்சிட்டு, விவசாயத்தை அழிச்சிட்டு இரும்புவா நம்ம சாப்பிட முடியும்? இன்னைக்கு இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்டுனா சாப்பாடு இல்லாமல் எப்படி மனுஷன் வாழ முடியும்?
இந்த கேள்வியை இந்த 8 வழி சாலை வரும் பொழுது இவருங்க நம்மளை கேட்டாங்க.
ஆமாம், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தொழில்துறைக்கு காட்டுற ஆர்வத்தை இந்த விவசாயத்தை அழிச்சிடுறாங்க. நம்ம முதல்வர் என்ன பண்ணுறாரு, நான் டெல்டாக்காரன், நான் டெல்டா நாயகன் சொல்லிக்கிறாரு. ஆனால் டெல்டாக்காரன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தனி பட்ஜெட் போடுறாங்க, நான் விவசாயத்துக்கு தனி முக்கியத்துவம் கொடுக்குறேன்றாங்க. இன்னைக்கு நெல் அது பாதுகாக்கிறதுக்கு ஒரு கூரை போடுறது கூட பட்ஜெட் போடலையா? பட்ஜெட் போட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு கூரை கூட போட முடியல இவங்களால. இதனால ஒரு கடந்த ஒரு 2021 ஒரு தரவுகள் நம்ம எடுத்திருக்கோம், ஒரு புள்ளி விவரம் எடுத்திருக்கோம், ஒரு RTIல போட்டு எடுத்திருக்கோம். அதுபடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி, 3.72 லட்சம் டன் ரைஸ் வந்து வீணாயிருக்கு, அரிசி வந்து
அதாவது ப்ரொக்யூர் பண்ணது.
ப்ரிக்யூர் பண்ணது. அதாவது இவங்க ஸ்டோரேஜ் கெட்டாதனால, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாதனால, இந்த அரசின் தோல்வியினால நம்ம விவசாயிகள் தன்னுடைய வேர்வையை ரத்தமாக சிந்தி உழைச்ச அந்த அரிசி வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இன்னைக்கு பல சமீப காலமாக நிறையா நியூஸில் பார்த்துருப்போம், அந்த நெல்லெல்லாம் முளைச்சிருந்தது, எல்லாமே ஆயிருந்தது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், முளைச்சிருந்தோம். அது இல்லைன்னு கூட துணை முதல்வர் சொன்னாரு.
இது அது கூட சொல்லியிருந்தார்.
அப்புறம் ஆதாரத்தோட எல்லாம் சொன்னாங்க.
ஆதாரத்தோட நாங்கள் விவசாயினே அதில் முயற்சி எடுத்தோம், ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நிறையா எடுத்திருந்தோம்.
ம்
இதனால என்னன்னா அந்த 3 லட்சம் 3.72 லட்சம் டன்னுன்றது சாதாரணம் கிடையாது. இன்னைக்கு சந்தை மதிப்போட ரேட்டு 1500 கோடி.
ம்
1500 கோடி மக்களோட பணம் மட்டும் வீணாகாம இவங்களுடைய நிர்வாக திறமையின்மையால விவசாயிகளோட ரத்தமும் உழைப்பும் வீணடிக்கப்படுது.
இவங்க தொழில்துறைக்கு காட்டுற அக்கறையை விவசாயத்துக்கு காட்டுறதில்ல. வளர்ச்சின்றது எல்லாமே சேர்ந்து வளர்றது தாங்க.
தொழில்துறையில கமிஷன் கிடைக்கும், இதுல கிடைக்காதுங்கிறது. ஆனா இதுலயும் தான் மூட்டைக்கு 40 ரூபா 50 ரூபா அந்த
இவங்களுடைய எண்ணமே என்னன்னா, எல்லாரும் இந்த விவசாயத்தை விட்டு வெளியேறணும், இந்த இடத்துல ரியல் எஸ்டேட்டுக்காரங்களுக்கு விற்கணும், அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, அதுக்காகவே அதில் ஃப்ளாட் போட்டு விற்கணும்னு நினைக்கிறாங்க. இதை நோக்கி தான் இவங்களுடைய பயணங்கள் இருக்கு. இது மட்டும் இல்லை, இப்போ நம்ம அவங்க RBI அறிக்கைன்றது பெரிய ஒரு நம்ம சீரியஸாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த பத்திரிகையிலும் பெருசாக போடலை, எந்த டிவி சேனல்லையும் விவாதம் பண்ணல. சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன விஷயம், ஒரு குழந்தை தற்கொலை பண்ணது இதில் பெரிய பெரிய விஷயம்தான். ஆனாலும் அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவங்க வந்து பெரிய ஒரு விவாதங்கள் வைக்கிறாங்க.
பெரிய
ஒரு விவசாயம்ன்றது ஒரு இந்த நாட்டோட முதுகெலும்பு. விவசாயம் இல்லைன்னா நம்ம சாப்பிடவே முடியாது. எல்லாருக்கும் உணவளிக்கக்கூடியவன் தான் விவசாயி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயத்துறையில வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும். எப்போ வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும்? இவங்க தனி பட்ஜெட் போட்டதுனால, தனி பட்ஜெட் போடுறாங்கன்னு சொல்லி வாழ்ற ஒரு நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு பண்றோம்.
சொன்னேன்.
இது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம தானிய வகைகள், தானியம்ல பார்த்தீங்கன்னா முதல்ல 10.25% நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சிருந்தோம் இவங்க ஆட்சிக்கு வரும்போது இருந்தது தானிய உற்பத்தியில. இவங்க எப்போ ஆட்சிக்கு வந்தாங்களோ இன்னைக்கு டேட்ல -8% தானிய உற்பத்தியிலே டவுன் ஆயிட்டோம். 18% வீழ்ச்சி ஆயிருக்கும்.
வீழ்ச்சி.
அப்ப இவங்க விவசாயத்துக்கு கொடுக்குற அக்கறை என்ன? இவங்க தொழில்துறையில ஃபேக்டரி கொண்டு வந்தா அவங்களுக்கு அதுல என்ன இன்டைரக்ட் லாபம் கிடைக்குதுன்னு தெரியல. விவசாயிகள் இந்த விவசாயத்தை விட்டு ஓடுனா என்ன லாபம்? ஏதாவது ஒரு ஹிடன் அஜெண்டாவோட தான் இருக்காங்க. இவங்க யாருக்கும் ஒரு நல்லது பண்ணலாம். இன்னைக்கு இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா மோடி வந்து விவசாயிகள் மாநாடு வச்சிருந்தார். விவசாயிகள் கோயம்புத்தூர்ல இயற்கை விவசாயிகள் சந்திப்பு மாநாடு, அதை ஊக்கப்படுத்துறதுக்காக வந்தார்.
கோயம்புத்தூர்ல கலந்து.
அதுல ஒரு மாநில முதல்வர் கலந்துக்கிறவே இல்லை. ஒரு பிரைம் மினிஸ்டர் வராரு, அந்த நிகழ்ச்சியில கலந்துருக்கலாம், அதுல கலக்கல. அதை நான் அந்த PR பாண்டியன்ற விவசாய சங்க தலைவர் தான் அதை ஒருங்கிணைச்சாரு. பிரைம் மினிஸ்டர் வந்து போன பிறகு ஒரு வாரத்துல அவரை இன்னொரு கேஸ்ல அரெஸ்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. இதுதான் விவசாய மேல இருக்கிற அக்கறையா? இவர் டெல்டா நாயகன் சொல்றாருல்ல, இதுலயே தெரியுமா டெல்டா நாயகன்றவர் அந்த டெல்டால தான் மக்களோட உழைப்பு வீணாச்சு, இவருடைய நிர்வாக திறமையின்மைனாலதான்.
இப்போ இந்த டேட்டாவை வச்சு இப்போ நம்ம பார்க்கும் பொழுது விவசாயத்துடைய உற்பத்தி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அது மைனஸில் இருக்குது, இது சம்பந்தமாக அக்கறை கொடுக்கணும் அப்படின்னு அந்த கட்டுரை சொல்லுது. ஆனால் கொரோனா காலம் தொட்டு கொரோனாவில் பல ஆக்டிவிட்டீஸ்லாம் முடங்கி இருந்தது. அதற்கு பிறகும் பல ஆண்டுகள் இப்போ நம்ம வந்துட்டோம். இப்போது வரைக்கும் ரேஷனில் பிரச்சனை இல்லாமல் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஏன்னா ரேஷன் மூலம்தான் பல ஏழைகள் அவங்களுடைய உணவு அந்த விஷயமே அங்கேருந்து தான் அவங்களுக்கு கிடைக்குது, அரிசி, இலவச அரிசி.
ஆமா,
இது எப்படி மீட் அவுட் பண்ணுது அப்படிங்கிறது?
இது பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் மேக்ஸிமம் ரைஸ் சப்ளை பண்ணும். இவ்வளோ 3.6 டன் லட்சம் கோடி டன்னு வீணானா கூட அரிசி நம்ம ரைஸு ஸ்டாப் பண்ணல. நம்ம மத்திய அரசு, மோடி அரசு எல்லாருக்கும் ரைஸ் கொடுக்கணுன்றதுல கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். வித்தவுட் எந்த ஒரு இது இல்லாமல் மக்களுக்கு ரைஸ் இருக்கணும், சாப்பாடு இருக்கணும் முதல்ல. அதில் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறையா போராடுறோம். அதில் ஒரு அதாவது மோடியோட ஃபோட்டோ கூட வைக்க விட மாட்டாங்க. ரேஷன் கடையில் மோடியோட ஃபோட்டோ கூட இருக்காது. மோடி தான் ரைஸ் கொடுக்குறாரு, பிஜேபி கவர்மெண்ட் தான் ரைஸ் கொடுக்குது. ஆனால் அதில் ஃபோட்டோ வைக்க விட மாட்டாங்க. அதுக்கு நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிஜேபியோட போராட்டங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. அதுக்கான வேலையும் நாங்கள் பண்ணுறோம்.
விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்டு அப்படிங்கிறத ஒதுக்குறாங்க. இப்போ நீங்கள் நெல் கொள்முதல், அந்த கொள்முதலுக்கு ஆதார விலை அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த கட்டுரையில் அதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
எம்எஸ்பி
எம்எஸ்பி விவசாயிகள் எதிர்பார்க்கிற அளவுக்கு, அவங்க டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு இவங்க எம்எஸ்பியை உயர்த்தலைங்கிறது ஒரு குற்றச்சாட்டு.
உயர்த்து
அதே போல் சேமிப்பு கிடங்கு சரியான அந்த ஏற்பாடு இவங்க செய்யலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அடுத்தது பிரதமர் நரேந்திர மோடி பல இடங்களில் சொல்லிட்டு இருக்கிறது இது மாதிரி தட்பவெப்ப நிலை, சூழ்நிலை பிரச்சனை, இயற்கை சீற்றம் இதெல்லாம் வரும் பொழுது அப்பொழுது விளைவிக்கக்கூடிய அந்த தானியங்களையோ அல்லது இந்த பழ வகைகள் இதெல்லாம் கோல்டு ஸ்டோரேஜில் வைக்கிறதுக்கான அந்த விஷயம், அதை இந்த கவர்மெண்ட் ஏதாவது பண்ணியிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. இவங்க அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணால் ரோடு போடுறது, பாலம் போடுறது மட்டும் இல்லைங்க. இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, சிப்காட் அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க அக்ரிகல்ச்சருக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணுறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறதே இல்லை. இவங்க வந்த பிறகு என்ன ஸ்டோரேஜ், ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் கட்டியிருக்கேன், அதான் சொல்கிறேன்ல, இருக்கிற கிடங்கு கூரையே அமைக்க மாட்டேங்கிறான்.
ம்.
இதனால எவ்வளோ நெல் வீணாகுது. அதை பார்க்குற ஒவ்வொரு விவசாயியோட ரத்தம் கொதிக்குது இல்லைங்களா? எத்தனை பேர் இதில் இவங்களுடைய நிர்வாக திறமையினால அதனுடைய சந்தை மதிப்பு இன்னைக்கு 1500 கோடி. 1500 கோடின்றது நம்ம பணமாக மட்டும் பார்க்க முடியாது.
பணம் அது அதுக்கான உழைப்பு, விவசாயிகளுடைய உழைப்பு.
ஒரு உழைப்பு, ரத்தம், மனுஷனோட ரத்தம், அவனுடைய கனவு எல்லாமே அழிஞ்சு போகுது இல்லை.
ம்.
அவன் விவசாயி ஒரு வருஷம் வேலை செஞ்சு அவனுடைய பெரிய எதிர்பார்ப்போட நிறைய கமிட்மெண்ட்டோடு இருப்பாங்க.
ம்.
அந்த கமிட்மெண்ட்டு, அவங்க கனவு எல்லாத்தையுமே அழிச்சிடுறாங்க. அது இவங்களுடைய நிர்வாகத்தன்மை தானே, நிர்வாகமின்மை தான். நிர்வாகம் ஒழுங்காக பண்ண தெரியல, அதனால தான் இதெல்லாம் நடக்குது.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இயற்கை வேளாண் அந்த மாநாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி வரும் பொழுது PR Pandian ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னார். பல விவசாயிகளுமே இவ்வளவு நாள் சொல்லாமல் இருந்தவர்கள் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா சத்தீஸ்கரில் பாருங்க, அங்கே வந்து கொள்முதல் அதே நெல்லுக்கு எம்எஸ்பி எவ்வளோ உயர்த்தி கொடுக்குது, அதை ஏன் தமிழகத்தில் செய்ய முடியலன்னு.
எம்எஸ்பி நம்ம உயர்த்தி கொடுத்துருக்கோம்.
இப்போ பாஜக விவசாய அணி சார்பாக இது சம்பந்தமாக ஏதாவது ஒரு போராட்டமோ ஒரு ஆக்டிவிஸ்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது டிமாண்ட் பண்ணுறது மாதிரி?
இல்லை, நாங்கள் கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அந்த நெல் வீணடிக்கிற இடத்துலையும் போராட்டம் பண்ணியிருக்கோம்.
ம்.
மக்கள், அதாவது விவசாயிகளோட போராட்டத்துக்கு செவி சாய்க்கிறதே இல்லையே இந்த அரசு.
விவசாயிகளே குண்டர் சட்டத்தில் தான் போடுறாங்க.
நீங்க சமீப காலமாக பார்த்துருப்பீங்க, இவங்க வந்த பிறகு விவசாயிகளே குண்டர் சட்டத்தில் அடைச்சிருக்காங்க.
ம்.
இவங்க நம்மளுடைய போராட்டத்துக்கு எங்க செவி சாய்க்கிறாங்க?
ம்.
இவங்களுடைய வளர்ச்சி வந்து தொழில்துறையில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா போனோம், அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தோம். சும்மா அறிக்கை, வெள்ளை அறிக்கை தான், வெற்று பேப்பரில் இவங்க அறிக்கை விடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயிகள்ல இவங்களுக்கு பட்ஜெட் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணியிருக்காங்க, போய் பார்த்துருக்காங்களா? களத்தில் யாருமே போகிறது இல்லைங்க. இந்த அரசு அதிகாரிகளும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, இப்போ இருக்கிற மந்திரிகளும் சரி, போய் அதை போய் பார்க்குறாங்களான்னா பார்க்கறது கிடையாது.
இப்போ மாம்பழ விவசாயிகள் ஒரு டிமாண்ட் வச்சாங்க. ஏன்னா அதிகமாக உற்பத்தி வந்துருச்சு, அது ஆனால் வீணாக போடக்கூடிய சூழல் இருக்குது, கோல்டு ஸ்டோரேஜ் இல்லை.
வந்துருச்சு.
இதை வந்து அரசே வந்து ப்ரொக்யூர் பண்ணணும், பண்ணி அதை வேறு விதமாக அதை மாடிஃபை பண்ணி
வெளிவாடர் பொருளாக நம்ம பண்ணலாம். அதான் இவங்க,
அது மாதிரி பண்ணலாம். இது மத்திய பிரதேசமே ஈவன் கர்நாடகா அரசு கூட இதுக்கான சில ஏற்பாடுகளை செய்தாங்க. தமிழக அரசு செய்யலை.
அதான் இது வந்து
அந்த மீட்டிங்கில் கூட, சென்ட்ரல் கவர்மெண்ட் மீட்டிங்கில் கூட இவங்க ரெப்ரசன்ட் பண்ணலாம். அந்த நேரத்தில் ஏதோ ஃபாரின் டூர் வந்து அமைச்சர் போயிட்டார், அவரோட அதிகாரிகளும் போயிட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டு கூட வந்தது.
ஆமாம், அதான் இது வந்து நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு, தமிழ்நாடு விவசாயிகளுக்கு கிடைச்ச சாபக்கேடு தான் இந்த அரசு. தமிழ்நாடு மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கிறது கிடையாது. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்கிறாங்க. நம்மளுடைய பெரிய இதே என்னன்னா ஏமாற்றம், நம்ம மக்களுடைய ஏமாற்றமே என்னன்னா, இவங்க பெரிய எதிர்பார்ப்புல போட்டாங்க, ஓட்டு போட்டு விடியல் வரும்னு போட்டாங்க.
விடியல் வரும்னு.
இன்னைக்கு நம்ம விடியாம தான் இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் 5 வருஷமே முடிய போகுது, விடியா அரசாக தானே இருக்கு. விவசாயிகள்லாம் இதில் அழிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசுல 5 வருஷத்துல பெரிய சாதனைன்னு சொன்னோம்னா விவசாயம் அழிஞ்சிடுச்சு. இவங்க ஆட்சிக்கு வரும்போது 5.6 இருந்தது, இன்னைக்கு 0.09% தான் விவசாய வளர்ச்சி, விவசாயத்துறையே.
ம். வளர்ச்சி.
இந்த லட்சணத்துல இவங்க வந்து தான் விடியும் அரசு, நான் வளர்ந்த அரசு, நான் பொருளாதாரத்தில் வளர்ந்துட்டேன்னு வெளியில சொல்லிக்கிறாங்க.
ம்.
இதுல பெரிய நம்மளுக்கு ஒரு ஏமாற்றம் என்னன்னா, ஒரு விவசாயிகள் பிரச்சனை, ஒரு RBI ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, இதை பத்தி விவாதிக்கிறதுக்கு எந்த ஊடகமும் இல்லை இந்த நாட்டில். இதுதான் நம்ம பெரிய ஒரு துரதிருஷ்டம்.
அதற்கான ஊடகம்தான் ஸ்ரீ டிவியாக இப்போ இருக்குது. தொடர்ச்சியாக இந்த அரசுடைய, குறிப்பாக விவசாயத்துறையில் இந்த அரசு எப்படிப்பட்ட சீரழிவை கொண்டு சென்றிருக்கிறது அப்படிங்கிறது வருங்காலங்களிலும் நம்ம ஸ்ரீ டிவியில் பேசுவோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குறிப்பாக இந்த கட்டுரை சம்பந்தமாக இந்த விளக்கத்தை பேசியிருக்கீங்க. வரும் தொடர்களில் அடுத்தடுத்து இந்த அரசை விவசாயத்துறையில் இவங்க என்னென்ன முன்னெடுப்பு செய்து அது இந்த விவசாயம் சீரழிவதற்கு காரணமாக இருந்தது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேசுவோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
கண்டிப்பா இந்த வாய்ப்பு கொடுத்து இந்த விவசாயிகளுக்காக பேசுறதுக்கு அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி shreetv நேயர்களுக்கு.